இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு எப்படி vadagam பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி தக்காளி vadagam எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அரிசி பச்சரிசி புழுங்கரிசி ரெண்டு இருந்தாலும் ஊற வச்சு அரைச்சி நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து வீட்டில் உள்ள மாவு நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அந்த மாவு வச்சு எப்படி vadagam ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இப்போ நான் அதில் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை வந்து கரைச்சிக்குவோம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்து அதை வந்து கரைச்சிக்கிருங்க. இப்போ இதில் தேவையானதெல்லாம் சேர்த்துக்குருவோம். அதில் இப்போ நீங்கள் இது மாவு அரைக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், வீட்டில் இருக்கிற மாவே போதும். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த vadagam. தேவையான அளவு கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நான் இது கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதில் நீங்கள் காஞ்ச மிளகா இருந்தால் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா வந்து ஒரு 3 மிளகா வந்து லைட்டாக மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை அப்படியே இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் அது வெள்ளையாகவே இருக்கிறதுக்காண்டி நான் இது வந்து பச்சை இந்த இதில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகா வேணும்னாலும் மிக்சியில் ஓட்டிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் லைட்டாக போட்டு பார்த்துட்டு கரைச்சிட்டு சேர்த்துக்கிறோங்க. எவ்வளோ உப்பு நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து கரைச்சிக்கிறோங்க. ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு நார்மல் அளவு பார்த்து கரைச்சிக்கிறோங்க. நல்லா கட்டி இல்லாமல். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, ஃபுல்லாக அந்த கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறோங்க. அதை நீங்கள் அளவு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கப்பு மாவுனா அந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. இப்போ நமக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்து வரணும், தோசைக்கல்லில் ஊற்றுற மாதிரி ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு கரண்டியில் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இதில் இந்த காரம் உப்பு வந்து பார்த்துக்கிறோங்க. காரம் வந்து கம்மியாக இருந்தாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நீங்கள் உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு வந்து சேர்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவைன்னு சொல்லிட்டு.
இப்போ இதை எப்படி இந்த வடகம் செய்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ இது உங்களுக்கு வெயில் கூட தேவையில்லை, நம்ம வீட்டுக்குள்ளே வச்சே காய வச்சிடலாம். வெயிலில் போட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்துடலாம் அதை. இப்போ இந்த பக்கம் இருக்கான்னு பார்த்துக்கிறங்க. இப்போ அதை ஊற்றி எடுத்துருவோம். அதை அதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துருக்கேன். லைட்டாக புளிப்பு கண்டி இது வந்து. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இது வந்து இட்லி பாத்திரம். நான் அதில் உள்ள இட்லி தட்டை வந்து வெளியில் எடுத்துகிட்டு ஒரு 2 செம்பு தண்ணி ஊற்றி நான் உள்ளே வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வேஷ்டி வந்து வெள்ளை வேஷ்டி இருக்கிறத கட் பண்ணி இதை சுற்றி நல்லா வேடு கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த இட்லி சட்டி இந்த மாதிரி அகலமான சட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே நேரத்தில் ஒரு 10 வடகம் கூட போட்டு எடுத்துடலாம். நீங்கள் நார்மலாக வீட்டில் இருக்க இட்லி பாத்திரம், ஒரு கனமான பாத்திரம் கூட இந்த மாதிரி வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இட்லி பாத்திரம் அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ அது தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இது நல்ல பெரிய இட்லி பாத்திரம் இது வந்து. இப்போ இந்த ஆவி வர அளவுக்கு நல்லா வந்து தண்ணி வந்து சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து ஊற்றிக்கிறோங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வடகம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கிறோங்க. நீங்கள் ஒரே தடவையில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா நிறைய வடகம் போட்டு எடுத்துடலாம். இப்போ அதை கரெக்டாக மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷம் நம்ம கீழே இருக்கிற தண்ணி நல்லா சூடாயிருச்சு. அதனால் இப்போ இதை ஒரு 3 நிமிஷம் வந்து வேக வச்சுருவோம் அந்த ஆவியில். இப்போ 3 நிமிஷம் கழிச்சு அதை வந்து பார்க்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு பாருங்கள் வெந்திருக்கான்னு. இப்போ லைட்டாக பாருங்கள், அதுவாக எடுத்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டியை வச்சு எடுத்துருங்க அதை ஃபுல்லாக. இந்த மாதிரி ஒரு தாம்பரத்தில் எடுத்து வச்சுருங்க. இல்லை நீங்கள் ஒரு வேஷ்டியில் கூட அதை ஃபுல்லாக போட்டு காய வச்சிடலாம். எடுக்கும்போது வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிறோங்க, இந்த ஆவி அடிக்காமல். நீங்கள் ஒரு பெரிய பாத்திரம் அந்த மாதிரி பிரியாணி சட்டி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி வேஷ்டியை நீங்கள் கட்டிட்டு தாராளமாக வந்து செய்யலாம். டக்குன்னு வந்து வேலை முடிச்சிடும். இப்போ இந்த கேஸில் செய்கிறதுக்கு நீங்கள் விறகடுப்பு இருந்ததுன்னா கூட இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் வச்சு ஒரு நேரத்தில் நிறைய வந்து இந்த மாதிரி வடகம் போட்டு எடுத்துடலாம்.
இப்போ இதை நம்ம வந்து ஃபேன் காற்றுலேயே காய வச்சிடலாம் இந்த மாதிரி போடுறத. இப்போ நான் இதே மாதிரி நான் திரும்ப எல்லாத்தையும் ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு லைட்டாக வெந்துட்டு அதுவே தன்னால் வந்துடும். இப்போ நம்ம வெயிலில் வச்சுட்டு வறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக வேணும்னாலும் நீங்கள் எவ்வளோ சின்னதாக ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கிறங்க. அப்போ உங்களுக்கு சுற்றி ஊற்றும் போது வறுக்கிறதுக்குமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா சின்னதாக இருக்கும். இது நமக்கு வெந்துருச்சுன்னா நல்லா வந்துடும் எடுக்கிறதுக்கு. அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா நீங்கள் டக்குன்னு ஊற்றி எடுத்துடலாம். இப்போ அதை கரெக்டாக மூடி வச்சுருவோம். இதுவுமே ஒரு 2 நிமிஷம்தான் உங்களுக்கு வந்து தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். நீங்கள் கத்திலாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சே எடுங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அப்படியே நீங்கள் எடுத்து கரெக்டாக அந்த தாம்பரத்தில் வச்சுட்டு நம்ம காய வைக்கும்போது நீங்கள் வேஷ்டியில் வந்து போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஊற்றினோன்னே எடுத்துடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நான் அதே மாதிரி மீதி இருக்கிறது ஃபுல்லாக எல்லாம் நான் ஒரு கப்பு மாவுக்கு எவ்வளோ வடகம் வருது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். அதே மாதிரி ஃபுல்லாக எல்லாம் ஊற்றி எடுத்துடலாம். உங்களுக்கு பெரிய அப்பளமாக வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக பெருசாகவும் ஊற்றிக்கலாம். அதை சுற்றி சின்ன சின்னதாக ஊற்றிக்கிறங்க. துணி மாத்திரம் நல்லா டைட்டாக கட்டிடுங்க. வந்து ஒரு நூல் போட்டு கூட இழுத்து கட்டிடுங்க. அந்த இது வந்து கொஞ்சம் ஒழுகி அதோட ஒன்று சேர்ந்துடாமல் அதை மாத்திரம் அதை பார்த்து இது பண்ணிக்கிறங்க. இது உங்களுக்கு மாவு ஊற வச்சு அரைக்கணுங்கிறது இல்லை, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மாவு வச்சே தாராளமாக வந்து பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாமே ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம எல்லா வடகமும் ஊற்றியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வேஷ்டி வந்து விரிச்சுக்கிறோங்க. விரிச்சிட்டு நீங்கள் வெயிலில் காய போடலன்னா ஃபேன் காற்றுல காய போட்டிங்கனாலே காஞ்சிரும். இப்போ நான் கொஞ்சம் ஒரு மாவு வந்து ஒரு 1/4 கிலோ மாவு தான் இருக்கும். அதுக்கே நமக்கு இத்தனை வடகம் வந்திருக்கு. இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நான் இது காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வறுத்து காமிக்கிறேன்.
இப்போ நல்லா வத்தல் வந்து காஞ்சி எடுத்தாச்சு. நான் ஒரு 150 200 கிராம் தான் மாவு இருக்கும். அந்த மாவுக்கு நமக்கு இவ்வளோ வத்தல் வந்திருக்கு. இப்போ நான் அதை எண்ணெயில் போட்டு உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா அந்த வத்தலை வந்து வறுத்து எடுத்துருங்க. நல்லா ரெண்டு பக்கமும் சவக்க விட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா வந்து வேகும் அதில். இப்போ நம்மளோட வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சு.